அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று கூட்டத்தாருக்கு அதாவது யாசகம் கேட்பதை அனுமதி வழங்கி இருக்கின்றார்கள். அதிலே ஒரு ஆள் யார் என்று சொன்னால் ஒரு விடயத்தை பொறுப்பு எடுத்துக் கொள்ளுதல். ஒரு விடயத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளுதல் என்று சொன்னால் ரெண்டு பக்கத்தில் ரெண்டு பேருக்கு காணி பிரச்சனை நடக்குது. இவர் என்ன செஞ்சாரு? முதல்ல என்ன செஞ்சாரு? மதில கட்டிட்டார். மதில கட்டினா ரெண்டு பேருக்கு காணி பிரச்சனை நடக்குது. இவர் உண்மையிலே இவருடைய காணியில ஒரு பகுதியை பிடிச்சி மதில் கட்டிட்டார். இவர் சொல்றாரு, இவருடைய இந்த காணியை பிடிச்சதுக்கு எனக்கு தரணும், அஞ்சு லட்சம் தரணும், இல்லது இந்த மதில உடைப்பேன் அப்படின்னு பெரிய சண்டை வருது. இவர் மதில உடைச்சா இவரோட மண்டை உடப்படும், ரெண்டு குடும்பம் ரெண்டு உயிர் பிரிஞ்சு சிந்தா பின்னப்படும். ஒருத்தர் வாரார், சொல்றார், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு அஞ்சு லட்சம் தானே வேணும், உனக்கிட்ட இல்லையா? எனக்கிட்ட இப்ப இல்லை, நான் வசதியான நேரத்துல மதில கட்டினேன், இப்ப எனக்கு நான் உழைக்கிறதே எனக்கு காணாது சாப்பிட, அப்ப நான் என்னன்னு கொடுக்குறேன்னு சொல்லி வந்தா. அப்ப இவர் சொல்றாரு, இவர்கிட்டையும் ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட என்ன செய்வோம், காசு இருந்தாலும் அவன் பிரச்சனையை அவன் பார்த்து கொள்ளட்டும், அவனை அடிபட்டானே மண்டையை உடைச்சானே எக்கேடு கட்டானு சொல்லி நம்ம போயிடுவோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்விடத்திலே நன்மையை வேண்டி ஒரு மூமின், ஒரு நல்ல மனிதன் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, உனக்கு அஞ்சு லட்சம் தந்தா ஓகே தானே, நான் தாரேன், இன்னும் ஒரு வருஷத்துல இல்ல ரெண்டு மாசத்துல மூன்று மாசத்துல உனக்கு அஞ்சு லட்சம் தந்தா ஓகே தானே என்று சொல்லி இவரிடத்துல காசு இல்லை, ஆனா பொறுப்பு எடுத்துட்டார். இந்த பொறுப்பு எடுத்தவர் யாசகம் கேட்பதை இஸ்லாம் அனுமதிக்கின்றது. இவருடைய இந்த அஞ்சு லட்சத்தை இவர் சேர்க்கும் வரைக்கும் ஒரு மனிதர்களுக்கு மத்தியிலே அதாவது நல்லிணக்கத்தை ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி, உயிர் உயிர் சேதம் குடும்ப பிளவை ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக வேண்டி இவர் என்ன செய்கிறாரு, தன்னிடத்திலே இல்லாத சக்தியற்ற ஒரு பொறுப்பை எடுத்துக் கொள்கின்றார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருடைய அந்த தேவை முடிவடைக்கும் அவர் என்ன செய்து கொள்ளலாம், யாசகம் கேட்கலாம், எங்கே எங்கே போய் யார்ட்டையும் கேட்கலாம், விஷயத்தை சொல்லி எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் தேவை, அஞ்சு லட்சம் தேவைன்னு சொல்லி அவருடைய அந்த அஞ்சு லட்சம் பூரணம் அடைஞ்ச உடனே அவர் என்ன செஞ்சு கொள்ளணும், யாசகம் கேட்பதை நிப்பாட்டி கொள்ளணும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் முதலாவது ஒரு நபருக்கு அனுமதி வழங்குறாங்க. அடுத்ததாக ரெண்டு ரெண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், ரெண்டாவது மனிதருக்கு ரசூலுல்லாஹ் சொல்லுகின்றார்கள், வரஜுலுன் அஸாபஹு ஜாயிஹுன், ஒரு மனிதர் அவருடைய அதாவது வீட்டுக்கோ அல்லது அவருடைய விளைச்சல் நிலத்துக்கோ எதிர்பாராத கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொண்டு போய் முதலீடு செஞ்சிருப்பார். இயற்கையினுடைய அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே பெரும் அழிவு வந்து இருபது லட்சம் முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் அப்படியே அடிபட்டு போய் அதுல ரெண்டு மூணு பேருடைய பணங்கள் எல்லாம் போடப்பட்ட அதாவது முதலீடு செய்யப்பட்ட காசுகள் எல்லாம் இருக்கு. இவர்களுக்கு என்ன செய்வது? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ரெண்டாம் அவர் இப்படியான ஒரு அழிவு வந்து அல்லாஹ்வுடைய சோதனை வந்து ஒரு ஆள் பாதிக்கப்பட்டால் அவருடைய தேவை முடிவடை வரைக்கும் அவர் என்ன செய்யலாம், ஆட்களிடத்திலே சொல்லி அவர்கள் யாசகம் கேட்டு தன்னுடைய அந்த தேவையை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று சொல்ல இரண்டாம் அவருக்கு அனுமதி கொடுக்கிறார். மூன்றாவது நபர் என்று என்னவென்று சொன்னால், கடுமையான பஞ்சம், கடுமையான வறுமை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த சமூகத்தில் உள்ளவர்கள் சொல்லுகின்றார்கள், நல்ல சிந்தனை உள்ள புத்தி உள்ள மூன்று நல்ல மனிதர்கள் சொல்லுகின்றார்கள், இவருக்கு சரியான வறுமைப்பா, இவருக்கு சரியான கஷ்டம், உண்மையில இவர் என்ன செய்யலாம், யாசகம் கேட்டு போகலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்ல மூன்று நல்ல புத்தி உள்ள, நல்ல தெளிவுள்ள, அதாவது அறிவுள்ள ஒரு நாலு மூணு பேர் என்ன செஞ்சால் அவருக்கு உறுதியளித்தால் அவர் என்ன செய்யலாம், தன்னுடைய வறுமைக்காக வேண்டி வறுமையை அவர் இல்லாமல் ஆக்கும் வரைக்கும் அவர் யாசகம் கேட்கலாம். இது அல்லாத இந்த மூன்று சந்தர்ப்பங்களும் அல்லாத வேற எதற்காக வேண்டியும் யாராவது அதாவது யாசகம் கேட்டு போனால் அது உண்மையிலே ஹராமான சாப்பாடு, ஹராமான உழைப்பு என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், கபீசா என்று சொல்லக்கூடிய கபீசா இப்னு அல் முஹாரிக் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் அறிவுரை சொல்றாங்க. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நான் இப்படி தான் ஒரு பொறுப்பை எடுத்துட்டேன் யார் ரசூலுல்லாஹ், இப்படி ரெண்டு பேர் பிரச்சனை பட்டாங்க, அவர்களுடைய விடயத்துல நான் பெரிய ஒரு தொகையை என்னால கட்ட முடியாது, ஆனா நான் பொறுப்படுத்தினேன் யார் ரசூலுல்லாஹ், என்ன செய்யலாம், எனக்கு என்ன செய்யலாம், தீர்வு தாருங்கள் என்று சொன்ன உடனே தான் ரசூலுல்லாஹ் இந்த மூன்று தரப்பினர்களையும் சொல்லி சொல்லுகின்றார்கள். எனவே கபீசாவே, உன்னுடைய தேவை நிவர்த்தி அடையும் வரைக்கும் நீ என்ன செய்யலாம், அதாவது யாசகம் கேட்கலாம் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, அன்பார்ந்த உறவுகளே, எனவே ஒரு மனிதரை, ஒரு சகோதரனை கூலிக்கு அமர்த்துகின்ற போது அல்லாஹ் அந்த விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும், அவனுடைய உரிமை விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بسم الله الرحمن الرحيم.